வணக்கம், நான் சாய்கந்தன் பேசுறேன், கிருஷ்ணகிரிலேருந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்போ எந்த வண்டி பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப குவாலிட்டியான வண்டி. அதாவது இன்னைக்கு மாருதியில பீக்கா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட ஒரு செவன் சீட்டர் ஒரு எயிட் சீட்டரு நல்லபடியா செலவில்லாத ஒரு வண்டி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்களா கூட அவங்களுக்கு உண்டான வண்டி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு மாருதி எர்டிகா. மாருதி எர்டிகாங்கிறது ஒரு விஷயமே கிடையாதுங்க, ஈஸியாக வண்டி கிடைக்காமலாம் கிடையாது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் நம்பர்ல ஒரு ஃபேன்சி நம்பர்ல ஒரு அருமையான வண்டி பார்க்க போறீங்க. அதுதான் T N twenty four five triple three வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வண்டி ஓடி இருக்குது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது உங்களுக்கு. நாலு டயருமே வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் மேலே டயர் இருக்குது. நல்ல இன்டீரியல், நல்ல குவாலிட்டியான பாடி லைன், ரொம்ப நீட்டான வண்டியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு புது வண்டி போகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே திரும்பவும் சொல்றது என்னன்னா, புது வண்டின்னு போயிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக புது வண்டிக்கு ஈக்குவலா நல்ல குவாலிட்டியான வண்டி வெளி மார்க்கெட்ல எங்களை மாதிரி கன்சல்டிங்ல நிறைய பேர் வச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் ஒரு நாலஞ்சு இடம் பார்த்துட்டு நல்ல பட்ஜெட்ல அருமையான வண்டி கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது தான் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், வெறும் எழுபத்தி ஏழாயிரம் வண்டி ஓடி இருக்குது. V X I, A C, power steering, power window, central lock, அத்தனை வண்டியும் அத்தனை விஷயமும் இதுல வண்டியில வந்துடும். மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் விட்டு கொடுக்காது, மேலே ஒன்று ரெண்டு சேர்ந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டியான வண்டி தான் இப்போ பார்க்க போறீங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். இதோட இன்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ குவாலிட்டி இருக்கும், புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த புது வண்டி வாங்கணும்னு ஆசை வச்சிருக்கிறவங்க இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா வண்டி பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா நான் மார்க்கெட்டில் ஒரு ஏழு லட்ச ரூபாயில ஈஸியாக கிடைச்சிரும். ஆனால் சர்வீஸ் ரெக்கார்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், எல்லாம் நீட்டான வண்டியே கிடைக்கும். அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக யூஸ்டு வெஹிக்கிள் வாங்குறதுல தப்பு கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் தான். வெளியில அவுட்லுக் பாருங்க, இந்த வண்டியை முழுசாவும் காமிக்கிறேன். அதே மாதிரி அவுட்லுக்கிட்டா இருக்கட்டும், டேஷ்போர்டா இருக்கட்டும், சின்ன கிராச்சஸ் கூட இல்லாம ஷோரூம் கண்டிஷன்ல நாங்க வண்டி வச்சிருக்கிறோம். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்க வெறும் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏழு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. முன்ன எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் சொன்னேன், சாரி, எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏழு கிலோமீட்டர் வண்டி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டுன்னும் போது பார்த்தீங்கன்னா பின் டு பின் கம்பெனியில் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வண்டி இருக்குது. அதே மாதிரி உள்ள இன்டீரியல் பார்த்தீங்கன்னா கீழே floor mat, extra mat, water mat போட்டு எக்ஸ்ட்ரா மேட் போட்டிருக்கிறோம். நல்ல சீட் கவர் பண்ணியிருக்கோம். டீசெண்டாக இருக்குது பாருங்க வண்டி, நீங்கள் புது வண்டி. அதே மாதிரி இந்த ரூஃப் எல்லாம் வந்துடும் பாருங்க, ரூஃப் ஏசி வந்துடும், நாலு power window, central lock, A C, power steering அத்தனையும் கிடக்கு வண்டியில். நீங்கள் புது வண்டி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க தாராளமாக இங்கே வாங்க.
இந்த பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, T N twenty four, அதாவது கிருஷ்ணகிரி நம்பர்ல இருக்கு. அதே மாதிரி ஹைபிரிட் பாருங்க, மொத்தமா அந்த ஹைபிரிட்ல வரக்கூடிய அத்தனை ஆப்ஷனும் இதுல இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எயிட் சீட்டர் உள்ள இன்டீரியர் இருக்கட்டும், மேலே ரூஃபு எதுவுமே ஷோரூம்ல என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதுவும் நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த கண்டிஷன்ல வண்டி உங்களுக்கு ஒரு ஒன்பது எண்பதுக்கு உங்களுக்கு வண்டி கொடுக்குறோம்னா பெரிய விஷயம் தான். திருப்தியாக வந்து எடுத்துட்டு போங்க. நல்ல வண்டி, நல்ல ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு அலைச்சல் இருக்காது. எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னாக்க வண்டி பிடிச்சிருக்குன்னா ஒரு டோக்கன் போட்டால் போதும். மீதி உங்களோட சிபில் ஸ்கோர் செக் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி லிமிடெட் ஃபைனான்ஸில் ஒரு எழுபத்தஞ்சு பைசா டு எண்பது பைசாக்குள்ள உங்களுக்கு லோன் பண்ணி வசதிக்கு என்ன இருக்கோ நம்ம செஞ்சு தரோம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஹைப்ரிட் இப்போ லேட்டஸ்ட். அதே மாதிரி எர்டிகால விஎக்ஸ். சரிங்களா? வண்டியோட குவாலிட்டி பாருங்க, எந்த டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாக சுத்தமான வண்டிங்க. எக்ஸ்ட்ரா மேட் கூட நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை, அத்தனையும் போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா ரியர் பம்பர் போட்டிருக்கிறோம். ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டி தான். அதே மாதிரி five triple three fancy number, நல்ல நம்பர் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் ஆல்ரவுண்டே பாருங்க, ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் கூட இருக்காது. மெட்கார்டில் ஒரு குட்டியூண்டு டென்ட் மட்டும் இருக்கும், பெயிண்ட் அடிபடாமல், ரொம்ப குவாலிட்டி. அது நம்ம டச்சப் பண்ண வேண்டாம்னு அப்படியே விட்டுருக்குறேன். எல்லா வண்டியுமே பாருங்க. மற்ற நீட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன், ஒரு fifty to fifty five percentage tyre condition இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கிருஷ்ணகிரியில சாய் கந்தன் கார்ஸ், கண்டிப்பா ஷீரடி சாய் கந்தன் கார்ஸ் உங்களுக்காக இந்த வண்டி காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மேம்பாலம், அதாவது ஆவின் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. ஆவின் மேம்பாலத்துக்கு கீழே தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். நீங்க எந்த ஊர்ல வந்து வந்தாலும் இங்க பஸ் இறங்குனீங்கன்னா போதும், பஸ் ஸ்டாப்லேயே நம்ம கார் ஷெட் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்க வரலாம், உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறேன். வண்டியோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுக்குறேன். நேர்ல வாங்க, என்ன முடியுமோ ஒரு சின்னசா குறைச்சி ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வித்தியாசத்துல கொடுத்துட்றேன். அதே மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்க உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும், இந்த வண்டியோட டீட்டெயில் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வீடியோ காலில் இருக்கிற டீட்டெயில் அத்தனையுமே காமிக்கிறேன். ஏன்னா நீங்க வெளியிலிருந்து நீங்க கிளம்பிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா கந்தன் கார்ஸ்ல பொறுத்த வரைக்கும் இருக்கிற விஷயத்த கொஞ்சம் கூட பிசிறு இல்லாம தெளிவா விஷயம் சொல்லிடுறோம். ஸோ இந்த கண்டிஷன் தான் சார் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி பெரிய வித்தியாசத்துல நாங்கள் வியாபாரம் விலையும் சொல்றது இல்லை, ரொம்ப விலையை குறைச்சு கொடுக்கறது இல்லை, நீட்டா இருக்குங்க. வண்டி விலைக்கு பொறுத்த வரைக்கும் நான் கேரண்டி. வண்டி வண்டி குவாலிட்டியா இருக்கும். லோன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு இந்த வண்டி உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா டு எட்டு லட்ச ரூபா லோனே கிடைச்சிரும். மேக்சிமம் எல்லாம் சிபில் மேக்சிமம் இல்லாம நல்ல குவாலிட்டியான சிபில் இருந்ததுன்னா ஒரு எட்டு லட்ச ரூபா கூட நான் வாங்கி தரேங்க. உங்களுக்கு தாராளமா இந்த எட்டு எட்டரை இந்த மாதிரி லோன் கிடைக்கும். உங்களோட ப்ரொஃபைல் தான் மெயின், அதுதான் சிபில் சிபில் ஸ்கோரு, உங்களோட கேஒய்சி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லோன் கிடைச்சிரும்.
நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. எக்ஸ்யூவி டைப் எயிட் சீட்ரு இல்லாமல் four seater sorry five seater seven seater எல்லா வண்டிகளும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. ஒரு லட்ச ரூபாலேருந்து வண்டி வச்சிருக்கிறேன், இருபது லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் நீங்கள் சப்போஸ் வீடியோவில் பார்க்கலனாலும் உங்களுக்கு தேவைப்படுற வண்டியை எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், வீடியோவில் வண்டி காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கிளம்பி வரலாம், சந்தோஷமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். சாய்கந்தன் கார்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நன்றி.